2000 வருஷம் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆனதுல top 30 highest box office gross movies தான் இந்த வீடியோவில் கவுண்ட் பேசிக்கில் பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டரில் 30வது இடத்துல பார்க்க போகிற படம் ஏழையின் சிரிப்பில். ஏழையின் சிரிப்பில் அன்னைக்கு பிரபுதேவா, கௌசல்யா, சுலட்சுமி இன்னும் நிறைய ஸ்டார் காஸ்ட் நடிச்சு அந்த படம் அன்னைக்கு டைம்ல ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆச்சு. ஆவரேஜ் ஹிட்ன்றது அதுக்கு மேலலாம் போக முடியாது, ஆவரேஜ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் பாட்லாம் ஹிட் ஆகிறத வச்சு பெரிய ஹிட் நினச்சிடாதீங்க. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 5 கோடியே 40 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. நம்ம 29வதா பார்க்க போகிற படம் தை பிறந்தாச்சு. தை பிறந்தாச்சு நம்ம பிரபு கார்த்திக் ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் நடிச்சாங்க. கௌசல்யாக்கு அப்புறம் நல்ல மார்க்கெட் இருக்கு. அதை தாண்டி பிரபு கார்த்திக்லாம் வந்து மார்க்கெட் குறைஞ்சிடுச்சு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதை விட முக்கியமாக இந்த படத்தோட கதை கொஞ்சம் ஆடியன்ஸை கவர் பண்ணுச்சு. அதனால இந்த படம் அந்த டைம்ல ஓரளவுக்கு நல்லா போச்சுன்னு சொல்லலாம். பெருசா சொல்ல முடியாது, ஒரு மாசம் வரைக்கும் போச்சு தேட்டருக்குல. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸாகவும் பார்த்தீங்கன்னா 5 கோடியே 90 லட்ச ரூபா கலெக்ட் ஆச்சு. இந்த தை பிறந்தாச்சு ஒரு ஆவரேஜ் ஹிட்ன்றதை நம்ம தாராளமாக சொல்லலாம். நம்ம 28வதா பார்க்க போற படம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நம்ம வி சேகர் நிறைய காமெடி பட்டாளத்தெல்லாம் வச்சு படம் எடுக்கிற மாதிரி ஒரு குடும்பங்கள் ரசிக்கிற மாதிரி படமா இந்த படம் எடுத்தாரு. ஆக்சுவலி அதுக்கான ரேஞ்ச்லாம் ரொம்ப சொதப்பிட்டு வருது இந்த டைம்ல. ஏன்னா ஆடியன்ஸ் வேற மாதிரி படங்கள்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வி சேகர்லேயே இது அவரோட முந்தைய படங்கள் பேட்டர்ன்லேயே போகுது. ஆனாலும் அவரோட ப்ரொடக்ஷன் கம்பெனியாக ஒரு லோ பட்ஜெட்ல எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக தான் பண்ணுவார். அவருக்கு ஒரு சின்ன பிசினஸ் வட்டாரம் இருக்கு. ஸோ அதனால 6 கோடி 5 லட்ச ரூபாய் இது பாக்ஸ் ஆஃபீஸ் வாங்குச்சு. நம்ம 27வதா பார்க்க போற படம் பாளையத்தம்மன். பாளையத்தம்மன் அப்போ நிறைய சாமி படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம மீனாவை சாமியாக்கி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தீபாவளிக்கு வந்து நினைக்கிறேன். அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் வந்து மீனாக்கு வந்து தெலுங்கு மார்க்கெட்லாம் இருக்குன்றனால அங்கெல்லாமும் போச்சு. அங்கே எங்கேயுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. ஆனால் மைல்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால இந்த படம் 6 கோடி 50 லட்ச ரூபா வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இதுவும் வந்து ஒரு ஹிட் ரேஞ்ச் படம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். நம்ம 26வதா பார்க்க போற படம் கந்தா கடம்பா கதிர்வேலா. இது போன வருஷம் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா வெற்றியை தொடர்ந்து அந்த ஒரு டீம்ல எடுத்தாங்க. நான் 99 கவுண்டர் பேசும்போது அதை விட்டுருப்பேன். பட் கமெண்ட்ல டேக் பண்ணிருப்பேன் 10வது இடத்துல அந்த படம் வரும்ட்டு. ஆனா அந்த படம் ஒரு 100 நாளைக்கு ஓடிச்சு. பட் இந்த படம் பாத்தீங்கன்னா 50 நாளைக்கிட்ட அப்படியே சர்வே ஆச்சு. அதுக்கப்புறம் காணாம போயிடுச்சு. ஆனாலும் ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் அன்னைக்கு தேட்டருக்குள்ளேயும் ஆடியன்ஸ் கிட்டையும் எடுத்ததுன்றதுனால இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் 6 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஹிட் ரேஞ்ச் படம் வரைக்கும் சொல்லலாம். ஹிட்டுன்னு கூட நம்ம காலரை தூக்கிலாம் சொல்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி முதலுக்கு மோசம் போகாம படங்களா இருந்தது அப்படின்னு தான் பேச முடியும் இந்த படங்கள்லாம். நம்ம கவுண்டில் 25வது இடத்துல பார்க்க போற படம் பாரதி. பாரதி நம்ம பாரதியோட வாழ்க்கை வரலாறு தழுவி அன்னைக்கு தேவையான நல்ல மார்க்கெட்ல இருந்து அவங்க வாசியா நடிச்சு சாஜி சாந்தமே சொரூபமான அந்த பாரதி கேரக்டர்ல பண்ணி ஆக்சுவலி இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்ட் கில்லிங் தான் சொல்லணும். படம் ரன்னிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 100 நாள் அப்படியே ஓடிச்சுட்டு அதை தாண்டி ஏ சென்டர் மக்களுக்குலாம் இந்த படம் ரொம்ப பெருசாக ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஸோ அதை தாண்டி எல்லா சென்டர்லையுமே இந்த படம் மைல்டாக பிக்கப் ஆயிட்டு இருந்து, ஆனால் ஏ சென்டர்ல கொஞ்சம் அதிகமாக பிக்கப் ஆயிடுச்சு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 7 கோடி கிட்ட வந்திருக்கு. ஆக்சுவலி இது அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நினைக்கிறேன். ஆனால் ஒரு பாரதியோட வாழ்க்கை வரலாறு இருக்குன்னு தான் எடுத்திருப்பாங்க. பட் இந்த படம் சர்ப்ரைஸாக ஹிட்டும் ஆயிடுச்சு. ஏன்னா எவ்வளோ தலைவர்களோட வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து அதெல்லாம் ரொம்ப சொதப்பி இருக்கும். பட் பாரதியோட வாழ்க்கை வரலாறு படமாகவும் இட்டு, ரிவ்யூவாகவும் இட்டு, ஆடியன்ஸும் சாட்டிஸ்ஃபைடு. பாக்ஸ் ஆஃபீஸில் எங்கேயாச்சும் ஒரு சில தேட்டரில் கையை கடிச்சிடலாம். ஆனால் மோஸ்ட்லி இந்த படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் தான். ஸோ ஹிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம 24வதா பார்க்க போகிற படம் என்னமா கண்ணு. என்னமா கண்ணு படம் நம்ம சத்யராஜ் நடிச்சு சத்ய சிதம்பரம் டேரக்ட் நினைக்கிறேன். ஆக்சுவலி சத்யராஜுக்கு மார்க்கெட்டே இல்லை அந்த டைம்ல இந்த படம் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் போகுது. ஆக்சுவலி சத்யராஜுக்கே உரித்தான அந்த டைட்டில் வரைக்கும் எடுத்து எல்லாத்தையும் சூப்பராக பண்ணியிருப்பார் சத்ய சிதம்பரம். ஸோ இந்த படம் 100 நாள் கிட்ட ரன்னிங்கும் போச்சு. பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 7 கோடியே 5 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்டும் ஆச்சு. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ராஃபிட் படம் அப்படி தான் சொல்லி ஆகணும். இட்டு தான். நம்ம 23வதா பார்க்க போற படம் அப்பு.
அப்போ நம்ம பிரசாந்த், சத்யராஜ், தேவயானி, வசந்த் டேரக்ஷன் சொல்லிட்டு ஆக்சுவலி பிரகாஷ் ராஜோட வில்லதனத்தில் படம் வந்து கொஞ்சம் பார்க்குற மாதிரி ரொம்ப ஒரு ஈர்ப்பாக தான் போச்சு. ஆனால் 50 நாளைக்கு அப்புறம் அப்படியே காணாமல் போயிடுச்சு. அது என்னவோ பிரசாந்துக்கு அப்படி தாங்க போயிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில் எல்லா படமும். ஆக்சுவலி படம் ஆடியன்ஸுக்குலாம் சில பேருக்கு நிறைய பிடிச்சிருந்தாலும் இந்த படம் தேட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்வைவிங் பண்ண முடியல. ஆனால் போன வரைக்கும் ஓரளவுக்கு பிக்கப்பாக இருந்தது. ஸோ அது வரைக்கும் 7 கோடியே 35 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. ஆனால் இங்கே டேரக்டர், ஹீரோ எல்லாருமே வந்து கொஞ்சம் டாப் தான். ஸோ அதனால பட்ஜெட் அதிகமாக தான் இருந்தது. பட்ஜெட் அதிகமாக இருக்கும்போதே உங்களுக்கு தேட்டரிக்கல் ரைட்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் போகும். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக வராமல் இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட் அப்படின்ற ரேஞ்சில் தான் போச்சு. ஹிட்டுன்னு சொல்றதே பெரிய விஷயம் தான் சொல்லி ஆகணும். அப்பு தேட்டரிக்கல் ரன்னை பொறுத்த வரைக்கும். நம்ம 22வது இடத்துல பார்க்க போகிற படம் பொட்டு அம்மன். பொட்டு அம்மன் ஒரு சாமி படமாக நிறைய பேர் கேடிவியில் பார்த்து ரசிச்சிருப்போம். ஆக்சுவலி அந்த படம் நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ பெருசாக போச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு தெலுங்கு படம், தமிழுக்கும் சேர்த்து எடுத்திருந்தாங்க. ஸோ இங்கே தெலுங்குலையும் சரி தமிழ்லையும் சரி ஒரு பிக்கப் இருந்தது கண்டிப்பாக பொட்டு அம்மனுக்கு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 7 கோடியே 50 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இது ஆர்கே சொல்லுமணி அந்த ப்ரொடக்ஷன் அந்த ஒரு இதில் தான் இருந்தது. அதனால இந்த படம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்போல்லாம் சாமி படங்கள்லாம் நல்லா ஓடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் ப்ராஃபிட் கணக்கெல்லாம் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அதுக்கு இது ஒரு சக்ஸஸ் தான். நம்ம 21வது இடத்துல பார்க்க போகிற படம் ரிதம். ரிதம் நம்ம அர்ஜுன் ஜோதிகா நடிச்சு நம்ம வசந்த் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. ஆக்சுவலி வசந்துக்கு அன்னைக்கு டைரக்ஷன்ல ஒரு சின்ன மார்க்கெட் இருக்கு. அதே சமயம் இந்த படத்துல பாட்டெல்லாமும் ஹிட் ஆயிடுச்சு. ஜோதிகாவும் அப்போ மார்க்கெட் இருக்கு. ஸோ அன்னைக்கு அர்ஜுனுக்கு நிறைய படங்கள்லாம் முதல்வனுக்கு அப்புறமே ஓடல. ஆனால் இந்த ரிதம் மைல்டா பிக்கப் எடுத்தது. அது எந்த வேகத்தில் இருந்ததோ அதே வேகத்தில் அமைங்கிடுச்சு. ஆக்சுவலி இத்தனைக்கும் மீனா, ரமேஷ் அரவிந்த் கதையும் நல்லா இருக்கும், ரிவ்யூலாம் நல்லா வந்தது. ஆனால் அதிகபட்ச படங்கள் இருக்கிறதுனால தேட்டரிக்கல் பெருசாக அந்த காம்படிஷனில் இந்த படம் நிற்க முடியல. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக 7 கோடியே 65 லட்ச ரூபாய் கிட்ட வந்தது. ஆக்சுவலி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராஃபிட் சொல்ல முடியாது. ஆனால் வசந்தோட அந்த பட்ஜெட்ன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைல தான் இருக்கும். அதனால இந்த படத்தையும் நம்ம வந்து பெருசாக ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. ஆவரேஜ்ன்றது ஆவரேஜ் ஹிட் வரைக்கும் சொல்லலாம். ஹிட்டுன்றது கஷ்டம் தாங்க. அது தேட்ரிக்கல் ரன்னா ப்ராஃபிட்டாலாம் வேணா கஷ்டம் சொல்லலாம். ஆனால் மக்கள் கிட்ட போய் அந்த சென்றடைஞ்ச அந்த படத்தோட வைப் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மக்கள் மத்தியிலே ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் ஃபினான்சியல் ரிதத்துக்கு அவங்க நினைச்ச மாதிரி இல்லை. நம்ம 20வது இடத்துல பார்க்க போற படம் சிம்மாசனம். சிம்மாசனம் நம்ம vijayakanth ட்ரிபிள் ஆக்ஷன்ல நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த ட்ரிபிள் ஆக்ஷன் அவங்க பெருசா ரொம்ப பெருசா ப்ரொமோட் பண்ணிருக்கலாம். ஆனால் அப்படி பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா சின்ன கேரக்டர்ல தான் வருவார். எனவே vijayakanth டபுள் ஆக்ஷன், அப்புறம் குஷ்பு அது இதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஹீரோயினி காஸ்ட்டும் நல்ல ஒரு கிராமத்து லொகேஷன் அந்த மாதிரி தான் எடுத்தாங்க. பட் ட்ரெண்டு மாறி இருக்கு இன்னைக்கு டைம்ல. அதுக்கு அடாப்ட் ஆகாம கொஞ்சம் ஓல்டு அப்படின்ற மாதிரியான இந்த படத்தோட தோணி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனவே vijayakanth ஆடியன்ஸுக்கு இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா டபுள் vijayakanth அந்த ஃபைட் காம்போ அது எல்லாம் அவங்களுக்குள்ள ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா என்ன பண்றது, ஓவரால் ஆடியன்ஸுக்கு இந்த படம் பெருசா கனெக்ட் ஆகல. ஸோ அதனால தேட்டருக்குலேயும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்ப சொதப்பிடுச்சு. ஆக்சுவலி நிறைய இடத்துல உங்களுக்கு 2-3 வாரமே பெருசா போல. ஆனா ஓரளவுக்கு 50 நாளைக்கு அப்படியே வச்சு ஓட்டிருப்பாங்க. தட்டு தடுமாறி தான். அந்த 50 நாள் ரொம்ப கம்மி தரல தான் ஓடி இருக்கும். ஆனா என்ன பண்றது, பெரிய ஹீரோ படம். ஸோ கூடிய 40 லட்ச ரூபாய் கிட்ட வசூல் பண்ணிருக்கும். அது அந்த 2-3 வீக் அந்த ஓப்பனிங் அந்த மாதிரி சில விஷயங்களை தான் இவ்வளவு வசூலே வந்திருக்கும். ஆனாலும் இது இந்த படத்தோட theatrical rights and distribution right அந்த பட்ஜெட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பல் தான். பெரிய சொதப்பல் சொல்லணும். ஏன்னா vijayakanth இதுக்கு முன்னாடி 2 ஹிட் இருக்கு. அதனால ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தாங்க நிறைய இடத்துல. அவங்களுக்குலாம் ஒரு செம்ம லாஸ் ஆச்சு இந்த சிம்மாசனம். நம்ம 19வது இடத்துல பார்க்க போற படம் உன்னை கோடி என்னை தருவேன். இது நம்ம அஜித் சிம்ரன் நடிச்ச படம். ஆக்சுவலி அஜித் சிம்ரன் நடிச்சு வாலி வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. அதனால இந்த படத்தை அவங்க வாங்கின ரைட்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா. ஆக்சுவலி டிஸ்ட்ரிபியூஷன்ல நிறைய பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் ஓன் ரிலீஸ் பண்ணுவாங்க, சில பேர் கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கணும்னா எனக்கு டைம் இல்லை. இப்போ சொல்ல போகிற 30 படத்துக்கும் நான் எல்லாத்துக்கும் போய் எடுத்துட்டு இருக்க முடியாது. அப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் படத்தோட ப்ரொடியூசரே பண்ணாலும் ஏதோ ஒரு சில இடங்கள்ல வந்து வேற யாருக்கிட்டாச்சும் தான் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசரோட அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ், அவங்களோட ஓன் ரிலீஸ், இதை பற்றிலாம் பேசணும்னா பெருசாக பேசணும். இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிற படங்களுக்கே சரியான டீட்டெயில்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அந்த காலத்து படங்கள் எல்லாம் நம்ம போய் ரொம்ப கிளவரெல்லாம் எடுக்க முடியாது. இனிமே அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுங்க. அதுக்கு உன்னை கூட என்னை தருவேன் பட்ஜெட்டாகவும் பெரிய பட்ஜெட் தான். ஏன்னா அஜித்துக்கு 99 அவ்வளோ பெரிய அவ்வளோ இட்டு எல்லாமே. அதனால இந்த படத்தை பெருசா நம்பி பெருசு பெருசா வீணா போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய லாஸ் ஆச்சு இந்த உன்னை கூட என்னை தருவேன் படம் தேட்டரிக்கலா. ஸோ இதெல்லாம் ஒரு டிசாஸ்டர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னையா ஓடி வந்து கலெக்ஷன் வந்திருக்கு டிசாஸ்டர் அப்படின்றேன்னா அப்போ அவங்க எந்த அமௌண்ட் வாங்கியிருப்பாங்கன்னு யோசிச்சிங்க. நம்ம 18வது இடத்துல பார்க்க போற படம் பெண்ணின் மனதை தொட்டு. பெண்ணின் மனதை தொட்டு அன்னைக்கு நம்ம பிரபுதேவா, சரத்குமார் ஆக்சுவலி ஆடியன்ஸை கவர் பண்ற அளவுக்கு இந்த படம் இருந்ததுங்க. பிரபுதேவா படம்னாலே பாட்டு நிறைய ஹிட் ஆயிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் லவ், அண்ணன் தம்பி பாசம், அது இதுன்ட்டு ஆடியன்ஸை கவர் பண்ணி இந்த படம் தேட்டரிக்கல 100 நாள் ஓடி இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 8 கோடியே 80 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இதெல்லாம் பெண்ணின் மனதை தொட்டுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த படத்தெல்லாம் ஒரு ஹிட்ன்றது சூப்பர் ஹிட் கிட்டே வரைக்கும் போகலாம். நம்ம 17வது இடத்துல பார்க்க போற படம் பட்ஜெட் பத்மநாபன். பட்ஜெட் பத்மநாபன் நம்ம பிரபு, ரமேஷ் நடிச்சு அன்னைக்கு டைம்ல இந்த படம் வந்து பெருசா எல்லா மிடில் கிளாஸ் மக்களையும் கவர் பண்ணிச்சு. ஸோ தேட்டரிலையும் 50 நாள்ன்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஓடிச்சிங்க. அதுலயும் அந்த 25 நாள் வரைக்கும் செம்ம போடு போட்டு தான் சொல்லணும். ஏன்னா படத்தில் உங்களுக்கு கான்செப்டாகவும் சரி, காமெடியாகவும் சரி, பாட்டுகளும் சரி, எல்லாமே அன்னைக்கு டைம்ல இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் தான் இருந்தது. அப்படியே இந்த படம் அந்த டைம்ல 100 நாள் கிட்டயும் சில இடங்களை ஓட பார்த்துருக்கு. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 9 கோடியே 25 லட்ச ரூபாய் கிட்ட வந்தது. இந்த படத்தோட ஒரு ஹிட் வெட்டிலாம் சொல்லணும்னா சூப்பர் ஹிட்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ பிரபுக்கு வந்து 90ஸ்ல இருந்த மாதிரி மார்க்கெட் கிடையாது. இருந்தாலும் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா ஹிட்டா இருந்தது. ஆனால் அதுக்கு நடுவில் இவருக்கு ஓடாத படங்களும் இருந்தது. ஸோ அதனால இந்த படத்துக்குலாம் பெரிய ரைட்ஸ் அந்த மாதிரிலாம் போகல. ஸோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல ப்ராஃபிட் இந்த பட்ஜெட் பத்மநாபன். நம்ம 16வது இடத்துல பார்க்க போற படம் ஸ்நேகிதியே. ஸ்நேகிதியே நம்ம ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. எல்லாரும் கேர்ள்ஸா நடிக்கிறாங்க இந்த படத்தில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி அது 2000 எவல்யூஷன்ல அது ஒரு பெரிய ஒரு விஷயமாவும் இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தை பிரியதர்ஷன் டைரக்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் தபு நடிச்சிருப்பாங்க. ஏன் இவ்வளோத்தையும் சொல்றேன்னா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் 10 கோடியே 5 லட்ச ரூபாய். ஆக்சுவலி அதுக்கெல்லாம் காரணம் நம்ம பிரியதர்ஷனுக்கே பார்த்தீங்கன்னா மலையாள மார்க்கெட் இல்லாமல் ஹிந்தி வரைக்கும் இருக்கு, நம்ம தபுக்கும் இருக்கு. ஆக்சுவலி நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் 100 நாள் கிட்ட ரன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மிக பெருசாக ஓடிச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஓட்டம் கண்டிப்பாக இருந்தது. ஆனாலும் இந்த படம் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் வரல தான் சொல்லி ஆகணும். அதனால ஸ்நேகிதியோட ஹிட் வெடிக்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட்ன்றது ஹிட் வரைக்கும் போகலாம், அவ்வளோதான். என்னதான் இந்த படம் பார்க்கும்போது இல்லை செலவெல்லாம் இல்லைனாலும் அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்குன்ட்டு ஒரு வால்யூம் இருக்கு, அதுக்கான ப்ராஃபிட்டை இந்த படம் தரலன்ற அவ்வளோதான். நம்ம கூட 15வது இடத்துல பார்க்க போற படம் ராஜகாளியம்மன். ராஜகாளியம்மன் நம்ம ரம்யா கிருஷ்ணனுக்கு அம்மனுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய சாமி படங்களை வந்து எடுக்கிறதுக்குலாம் அம்மன் ஒரு பெரிய தூண்டுதல்னா அதுக்கப்புறம் இந்த ராஜகாளியம்மன் ஒரு மிகப்பெரிய தூண்டுதலாக வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே கண்ணாதெல்லாம் இருந்துச்சுனாலும் இந்த படம் நல்ல ப்ராஃபிட்ல வந்தது. ஏன்னா 10 கோடியே 80 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு அன்னைக்கு. அது இந்த படத்துக்கு வந்து ஒரு சூப்பர் ஹிட் கலெக்ஷன் தான் சொல்லி ஆகணும். நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் வானவில். வானவில் நம்ம அர்ஜுன், அபிராமி, பிரகாஷ் ராஜ்ன்ட்டு அந்த 3 பேர் காம்போ தாங்க இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமா இருந்தது. ஆனா படம் போக போக அதை விட மிகப்பெரிய பலமா இந்த படத்தோட கான்செப்ட் இருந்துன்ற அளவுக்கு இந்த படம் ஓவராலாவே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எல்லாமே ஆடியன்ஸை பெருசா கவர் பண்ணிச்சு. ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் படமா இருந்தனால அந்த தீபாவளி போட்டியிலையும் பெருசா சர்வே ஆகி 100 நாள் ஓடிச்சு. அது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆஃபீஸாவும் 11 கோடியே 25 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு.
உங்களுக்கு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் தமிழ் மார்க்கெட் மட்டும் இல்லை, தெலுங்கு மார்க்கெட், கன்னட மார்க்கெட் ரெண்டுமே இருக்கும். இங்கே பிரகாஷ் ராஜும் கூட சேர்ந்துடுறாரு, அவருக்கும் அங்கெல்லாம் மார்க்கெட் இருக்கு. இந்த படத்தையும் அழகாக அங்கெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாம் சேர்த்து தான் இந்த ஒரு கலெக்ஷன். இந்த ஒரு படத்தோட கலெக்ஷன் ப்ராஃபிட் இல்லாமல் பார்க்கும்போது நம்ம ஒரு சூப்பர் ஹிட் தான் சொல்லி ஆகணும். நம்ம 13வது இடத்துல பார்க்க போற படம் கண்ணுக்குள் நிலவு. கண்ணுக்குள் நிலவு நம்ம விஜய் ஷாலினி நடிச்சு பாசில் டைரக்ட் பண்ண படம். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 11 கோடியே 90 லட்ச ரூபாய் வந்தது. என்னடா இது, இந்த படம்லாம் ஃபிளாப் பண்ணுவாங்க இவ்வளவு பெருசா சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸாக அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ஆல்ரெடி காதலுக்கு மரியாதை அந்த காம்போ, அதனாலேயே இந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் தான் பிஸ்னஸ் பண்ணாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த படம் ஒரு ஆவரேஜ் அப்படி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். தேட்டருக்குள்ள 100 நாள் ரன் கொடுத்துட்டாங்க. படம் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த எதிர்பார்ப்புலாம் இருந்தனால உங்களுக்கு ஆடியன்ஸ் புள்ளிங்களாம் இருந்தது ஆரம்பத்தில். அதே சமயம் விஜய்க்கு அப்போ நல்ல மார்க்கெட் செட் ஆயிடுச்சு. இந்த படம் விஜயோட 25வது படம் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்களை இந்த படம் இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இல்லை. ஆக்சுவலி பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த அளவுக்கு தான் வரதுக்கு காரணம் ஆடியன்ஸும் ஏமாந்தாங்க தான் சொல்லணும். காதலுக்கு மரியாதையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளிங்க இருக்கும்ல ஆடியன்ஸ் கிட்ட, ஆக்சுவலி ஓப்பனிங்லாம் இருக்குல்ல. அதே மாதிரி கண்ணுக்குள்ள வந்து உங்களுக்கு உன்னை கூடிய எண்ணெய் தருவேன் சிம்மா சொன்ன மாதிரி ஒரு அட்டு படமாக போயிடல, ஓரளவுக்கு சர்வே இருந்தது தேட்டரிக்கல்ல. ஸோ அப்படி கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரேஞ்சு புரியும். நம்ம 12வது இடத்துல பார்க்க போகிற படம் மாயி. மாயி நம்ம சரத்குமார் மீனா நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டாமை பேஸ் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். ஏன்னா அங்கே சரத்குமார் மீனா காம்போ வந்து அந்த அளவுக்கு இதுவாக இருந்தது. ஆக்சுவலி அன்னைக்கு டைம்ல இந்த படம் என்னவோ பெருசாக போச்சுங்க. அந்த காமெடிலாம் உங்களுக்கு தெரியும், வாமா மின்னல், அது மட்டும் இல்லாமல் பாட்டு, அதை விட அந்த கான்செப்ட், சரத்குமாருக்கே உரித்தான அந்த ஒரு லுக்கு, அவரும் மீனாவும் இந்த கதைக்கு பக்காவாக செட் ஆனது. இந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றிக்கு பின்னாடி எல்லாமே கரெக்டாக செட் ஆச்சுங்க. அதனால மாயி அன்னைக்கு டைம்ல தேட்டருக்குள்ள 100 நாளைக்கு ரொம்பவே நல்லா போச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸாகவும் 12 கோடியே 15 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணுச்சு. இந்த டைம்ல சரத்குமாருக்கு வந்து நிறைய படங்கள் அப்படி இப்படிலாம் இருந்துட்டு இருந்து அதுல இந்த மாயின்றது ஒரு 2000க்கு மேல சர்வே ஆகிறதுக்கு ஒரு பூஸ்டப்பா இருந்த ஒரு படத்துல முக்கியமான படம் சொல்லி ஆகணும். நம்ம 11வது இடத்துல பார்க்க போற படம் முகவரி. முகவரி படம் பாக்ஸ் ஆஃபீஸா 12 கோடியே 55 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி அன்னைக்கு அஜித்துக்கு நல்ல மார்க்கெட் இருங்க. அந்த ஒரு மார்க்கெட்ல அவருக்கு இந்த பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது ஒரு வெற்றி படத்துக்கு கரெக்டான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி முகவரிக்கு அதை தெரியும் உங்களுக்கு. ஆரம்பத்தில் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போல, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல வெற்றி ஆச்சுன்ட்டு. நம்ம கூட 10வது இடத்துல பார்க்க போற படம் வெற்றி கொடிக்கட்டு. வெற்றி கொடிக்கட்டு நம்ம பார்த்திபன், முரளி, மீனா, மாளவிகா நடிச்சு பாட்டி இட்டு காமெடி இட்டு படத்தோட கான்செப்ட் வேற லெவல் தாறு மாறிட்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்ல வெயிட்டான ஒரு படம் சொல்லி சேரன் கலக்கி இருப்பாரு. ஆக்சுவலி அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேருமே சில்வர் ஜூப்ளி ஹீரோ, ஒன்னு பொற்காலம், இன்னொன்னு பாரதி கண்ணம்மா. அந்த ரெண்டு பேரையும் ஒரே படத்துல வச்சு இதையும் ஒரு சில்வர் ஜூப்ளி எதிர்பார்த்திருப்பாரு. ஆனா அன்னைக்கு டைம்ல 100 நாள் வரையும் தான் ஓடுச்சு. ஆனா அந்த 100 நாளைக்கு ரொம்ப சூப்பரா ஓடுச்சு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 13 கோடி ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. நம்ம கூட 9வது இடத்துல பார்க்க போற படம் பார்த்தேன் ரசித்தேன். பார்த்தேன் ரசித்தேன் நம்ம பிரசாந்த், லைலா, சிம்ரன் நடிச்சு நம்ம சரண் டைரக்ட் பண்ண படம். சரணுக்கு இப்போ ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு. ஆனா பிரசாந்துக்கு வந்து அவரோட படங்கள்லாம் ரொம்ப வேற மாதிரி சொதப்பிட்டு இருக்கு. ஆக்சுவலி இதுல இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா லைலாக்கே ஒரு மார்க்கெட்டை ஏற்படுத்தி கொடுத்த படம். சிம்ரனை வந்து கொஞ்சம் நெகட்டிவா ஆகுனது மட்டும் இல்லாம அதை மக்கள் இங்க ஏத்துக்கிட்டாங்கன்றது தான் பெரிய விஷயம். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கதையோட ஓவரால் பில்டு வந்து ரொம்ப பக்காவா நம்ம சரண் பண்ணி வச்சிருப்பாரு. எனிவே இந்த பார்த்தேன் ரசித்தேன் அன்னைக்கு டைம்ல தேட்டரிக்கல்ல வேற மாதிரி ஓடிச்சிங்க. ஆக்சுவலி 100 நாள்லாம் ஒரு சூப்பர் டூப்பர் ரன் தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 13 கோடியே 40 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி பார்த்தேன் ரசித்தேன் எல்லா விதத்திலையும் எல்லாருக்கும் ப்ராஃபிட்டான படம். நம்ம எட்டாவதா பார்க்க போற படம் பிரியமானவளே. பிரியமானவளே படம் நம்ம விஜய் சிம்ரன் நடிச்சு அன்னைக்கு தீபாவளிக்கு வந்திருக்கும். இந்த படம் 14 கோடியே 15 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. 125 நாள் கிட்ட ஓடி இருக்கும்.
பிரியமானவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தியன் ரெஸ்டன் அளவுக்கு ப்ராஃபிட் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த படத்துக்கு நம்ம பிரசாந்தோட மார்க்கெட்லாம் குறைஞ்சு போச்சு. ஆனால் இங்கே விஜயோட மார்க்கெட் வந்து நல்லா பீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு இந்த படம் ப்ராஃபிட் எடுத்திருக்கு கண்டிப்பாக. ஆனால் ஒரு பெரிய ப்ராஃபிட்ன்றது இங்கே பிரியமானவர்களுக்கு இல்லை. இந்த படத்தோட ப்ராஃபிட் வரைக்கும் வச்சு பார்க்கும்போது நம்ம ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சு ப்ராஃபிட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் ஏராம். ஏராம் நம்ம கமல் அவரே வந்து வேற லெவலில் இந்த படத்தை எடுத்தாரு. ஆக்சுவலி அன்னைக்கு வந்து இந்த படம் அட்டு படமா இருந்தது. தேட்டருக்குள்ள போறோம் ஐயோ போயிடாதீங்கடான்ட்டு வெளியில இருந்து கையை பிடிச்சி இழுக்காத குறையா இருந்த ஒரு படமா தான் அன்னைக்கு மக்கள் ரசித்தன்மையை பொறுத்த வரைக்கும் இந்த ஏராம் படம் பார்க்கப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் போய் இன்னைக்கு ரேஞ்செல்லாம் இது வேற லெவல் கல்ட்டு படமா அது இது நிறைய பேசிட்டு இருக்கும். அன்னைக்கு இந்த ஏராமுக்கும் வந்து ஒரு பெரிய புள்ளிங் இருந்து, ஏன்னா நம்ம கமலுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் வருது. அதனால இந்த ஏராம் ஒரு பெரிய படமா ரிலீஸ் ஆகிறனால இந்த படத்துக்கு ஓப்பனிங் நல்லா இருந்து, அதை தாண்டி இது வேர்ல்டு வைடு அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஷாருக் கான்லாம் இருந்தார்ல. கமல் வந்து எனக்கு தெரிஞ்சு மருதநாயகன் டிராப்புக்குலாம் அப்புறம் இந்த படத்தை பெருசா நம்பி எடுக்கிறார். அதனாலே இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் அப்படி இருக்கு. அந்த ஒரு ஃபோர்ஸ்ல இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 16 கோடியே 90 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. ஆனா அது இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிசாஸ்டர் கலெக்ஷனாக இருந்தது. என்னடா அது 17 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணி டிசாஸ்டரான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த மனுஷன் இந்த படத்தை எடுத்திருந்தாரு. தேட்டரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் ரேட்லாம் அப்படி போச்சு. நிறைய இடத்துல தான் அவங்களே ஓன் ரிலீஸ், அதுவும் ஓவர்சீஸ்லாம் நம்ம கமலே பார்த்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே ஓவராலாக ஏறாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு பெரிய டிசாஸ்டர் கலெக்ஷனாக போச்சு. நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற படம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இந்த படம் நம்ம அஜித், மம்முட்டி, ஐஸ்வர்யா ராய், தபு இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்பாஸ் வேற இருக்காரா. அந்த இடத்துல பிரசாந்த் இருந்திருந்தா இன்னும் ரொம்ப பெருசாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் இப்பவே 19 கோடி ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் மின்சார கனவுக்கு அப்புறம் ராஜீவ் மேனன் இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. ராஜீவ் மேனனும் பார்த்தீங்கன்னா மணிரத்னம் மாதிரி அந்த ஒரு பெரிய வால்யூமை செட் பண்ணிட்டு தான் அவர் படம் பண்ணிட்டு இருந்தார். அது இல்லாமல் இங்கே ஐஸ்வர்யா ராய், தபு, ஸோ அங்கே இந்தியோட மார்க்கெட்டை பிடிக்கிற மாதிரியும் இந்த படத்தை எடுத்தாங்க. மம்முட்டிக்கு வந்து அங்கே மலையாள மார்க்கெட். இந்த மாதிரி வந்து ஒரு பேன் இந்தியா படமாக தான் இந்த கண்டு கொண்டேன் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால பட்ஜெட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கு ஓவராலாக ப்ராஃபிட் வந்துருச்சு இந்த படத்துக்குன்னு சொன்னாலும் ஒரு சில இடங்கள்ல ஆக்சுவலி ஒரு சில தேட்டரிக்கல ஒரு சில டிஸ்ட்ரிபியூஷன்ல இந்த படத்துக்கு மைனர் லாஸ் இருக்கதா செஞ்சுது. ஒரு சில இடங்களில் இந்த படம் நல்லா போச்சு, அதாவது ஏசின்ற மாதிரி சொல்றேன். இந்த படத்தோட கலெக்ஷன்றது ஒரு வேர்ல்டு வைடு கலெக்ஷன். இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக சொல்லணும்னா ஒரு சூப்பர் ஹிட்டுக்கு மேலே சொல்லலாம். சில இடங்கள் ஆனால் சரியாக போகாமையும் இருந்திருக்கு. ஒரு படத்தோட வெற்றிங்கிறது அந்த 2000 தேட்டரையும் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லணும்னா அது பல பல மாதிரி சொல்லி ஆகணும். ஒரே மாதிரி வெற்றி எதிர்பார்க்காதீங்க. நம்ம கூட அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் வல்லரசு. வல்லரசு நம்ம vijayakanth நடிச்சு ஒரு சில்வர் ஜூப்ளி ஓடின படம். அன்னைக்கு vijayakanth action பேக்கில் வேற லெவலில் வந்திருப்பாரு. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 19 கோடி 60 லட்ச ரூபாய்கிட்ட கலெக்ட் ஆச்சு. இதுக்கு முன்னாடியே vijayakanth ஒரு செம்ம வெற்றி கொடுத்துருக்காரு. அதோட வெற்றியை தொடர்ந்து இந்த படமும் அதை ஒட்டிக்கிட்டு வேற லெவலில் பீக் ஆகி போன ஒரு படமாக தான் இந்த வல்லரசு படம் அன்னைக்கு தேட்டருக்குள்ள இருந்தது. அதுக்கு முன்னாடி படத்தில் எப்படி சைலண்டாக இருந்தாரோ அதுக்கு அப்படியே அகேன்ஸ்டா இந்த படத்தில் வேற லெவலில் ஆடியன்ஸை கவர் பண்ணியிருப்பார் ஒரு ஆக்ஷன் பேக்கில். அப்புறம் இந்த வல்லரசுன்றது ஓவரால் ஆல் ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். ஹிட் வெற்றிகெல்லாம் பிளாக் பஸ்டர் தாங்க. அதே மாதிரி வல்லரசு ஆல் சென்டர் ஹிட் அப்படின்னு சொல்லி ஆகணும். நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போற படம் அலைப்பாயுதே. அலைப்பாயுதே மாதவன் ஷாலினி நடிச்ச படம். ஆக்சுவலி மாதவனுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் படம். ஆனாலும் இங்க மணிரத்னம் அவர் டைரக்ட் பண்ண படங்க. மணிரத்னம் படம் பேன் இந்தியா படம். அவர் ஆல்ரெடி உயிரை இன்னும் நிறையெல்லாம் பண்ணி பேன் இந்தியா லெவலில் மணிரத்னத்துக்கு ஒரு பெரிய பீக் இருக்கு. ஸோ இந்த அலைப்பாயுதேன்ற அந்த கான்செப்ட்ன்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை தாண்டி எல்லாம் மும்பைக்கு வந்து அன்னைக்கு ஏற்ற கான்செப்ட்டுங்க. ஆனால் நம்ம மணிரத்னம் தமிழ் மேல உள்ள பட்டில் இது ஒரு தமிழ் படமாக தான் கிளியராக எடுத்துறேன். ஆனால் இந்த கான்செப்ட் ஹிட் அடிச்சதுனால 22 கோடியே 25 லட்ச ரூபாய் இந்த படம் வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணுச்சு. இப்படி நம்ம மணியோட படம் ஒன்று பிளாக் பஸ்டர் ஆகுதுனாலே இந்த அளவுக்காச்சும் கலெக்ஷன் இல்லாமல் இருக்காதுன்றதை நம்ம சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் குஷி. குஷி நம்ம விஜய் ஜோதிகா நடித்த படம். ஆக்சுவலி விஜயை வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் ஆகின படங்களில் குஷியை வந்து ஒரு முக்கியமான படமாக சொல்லணும். ஏன்னா இந்த படம் அன்னைக்கு டைமில் 25 கோடியே 40 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலி இந்த குஷி படம் அன்னைக்கு தேட்டரில் போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், வேற மாதிரி தாறுமாறாக ஓடிச்சு. என்னதான் இருந்ததுன்னு தெரியல, ஆனால் சில்வர் ஜூப்ளி வரைக்கும் ரன்னு கொடுத்தாங்க. அதை தாண்டி இந்த படம் 100 நாளைக்கு வந்து செம்ம ஓட்டங்க. அதுவும் அந்த 25 நாள் 50 நாள் வரைக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுன்றதே ஒரு பெரிய போராட்டமாக தான் இருந்திருக்கும். ஹவுஸ்ஃபுல் ஷோவா அப்படி ஓடிச்சு குஷி நம்ம தமிழ்நாட்டில். விஜய்க்கு வந்து இந்த குஷியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாய்ப்பு உலகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு துள்ளாதமனம் துள்ளும்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு வந்த படத்துக்கு அதுவும் அவ்வளோ பெரிய வெற்றி. உங்களுக்கு துள்ளாதமனம் துள்ளும் குஷி ரெண்டுமே தேட்டரில் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரெண்டுமே ஒரு பெரிய வேற லெவலில் தேட்டரிக்கில் பொழந்துக்கிட்டு ஓடின படம் சொல்லி. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் வானத்தை போல. வானத்தை போல நம்ம vijayakanth நடிச்சு 250 நாளைக்கு மேலே வேற லெவலில் ஓடி ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன். நம்ம தமிழ்நாட்டோட நம்பர் 1 கலெக்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வானத்தை போல படம் தான், கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஆனால் நம்ம வேர்ல்டு வைடு லிஸ்ட் எடுக்கிறோம். ஸோ அதனால நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதனால தான் நம்ம இந்த படத்தை ரெண்டாவது இடம் பண்ண வேண்டியதாக இருக்கு. ரெண்டாவது இடம் பண்ணா கூட இந்த படத்தோட ஃபுட்ஃபால்ன்றது தமிழ்நாட்டோட அந்த தேட்டரிக்கல் ரெக்கார்ட்லேயே ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக இருந்தது. பாக்ஸ் ஆஃபீஸாக 32 கோடி வேர்ல்டு வைடாக அந்த படம் கலெக்ட் பண்ணுச்சு. இல்லை தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 26லேருந்து 28 கோடி கிட்ட தமிழ்நாட்டிலே கலெக்ட் பண்ணிருக்கு. அதை தாண்டி இந்த படம் நிறைய தேட்டரிக்கல இது ஒரு ரெக்கார்டு படம் அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த ஃபுட்ஃபால்லையும் அந்த ஒரு டிக்கெட் கலெக்ஷன்லையும் அந்த மாதிரி நிறைய சென்டரில் வானத்தை போல பல ரெக்கார்ட்ஸை முறியடிச்சிருக்கு. கொஞ்சம் கூட டவுட்டே தேவையில்லைங்க. வானத்தை போலலாம் ரிப்பீட் ஆடியன்ஸ் வேற மாதிரி. அது விக்ரமோட மேஜிக்கு. வானத்தை போல விஜயகாந்தோட சேர்ந்து வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சு. நம்ம கூட நம்பர் 1 இடத்துல பார்க்க போற படம் தெனாலி. தெனாலி நம்ம கமல், ஜோதிகா, தேவயானி எல்லாம் நடிச்சு KS Ravikumar direct பண்ண படம், அவரே ப்ரொடியூஸ் பண்ண படமும். தெனாலி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 35 கோடி 21 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. ஆனா இது வேர்ல்டு வைடு கலெக்ஷன் தாங்க. உங்களுக்கு தமிழ்நாடு கலெக்ஷன் பார்க்கும்போது இந்த படம் 24 கோடி கிட்ட தான் கலெக்ட் பண்ணுச்சு. கரெக்டா சொல்லணும்னா 23 to 24. ஆனா வானத்தை போல தான் நம்பர் 1, 26 to 28 நினைக்கிறேன். ஆனா கமலோட வேர்ல்டு வைடு மார்க்கெட், ஓவர்சீஸ் மார்க்கெட்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால கலெக்ஷன்ல வந்து உங்களுக்கு வானத்தை போல மிஞ்சுற படமா தான் தெனாலி அமைஞ்சு போச்சு. இன்னொன்று தெனாலியும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஓட்டம். ஆக்சுவலி வானத்தை போல உங்களுக்கு பொங்கலுக்கே வந்திருக்கும். ஆனா பின்னாடி வர படத்துக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தெனாலி பின்னாடி வந்திருக்கும் அந்த வருஷம் தீபாவளிக்கு. அதே மாதிரி இந்த படமும் சில்வர் ஜூப்ளி 100 நாள் வரைக்கும் இதுவும் பயங்கரமான ரெக்கார்டு அதெல்லாம் பல இடங்கள்ல பண்ணியிருக்கு. அதை தாண்டி ஆக்சுவலி இந்த படம் ஓப்பன் தான் நம்ம KS Ravikumar பண்ணியிருந்தாரு. பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்து உங்களுக்கு பேப்பர்லேயே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி கர்நாடகாவில் எவ்வளோ போச்சு, தமிழ்நாட்டில் எவ்வளோ போச்சு, சென்னையில் எவ்வளோ போச்சு, அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு மிரண்டுருவீங்க. அந்த அளவுக்கு ஓப்பன் ரெக்கார்ட்ஸாக அன்றைக்கி பண்ணிட்டு இருந்தாங்க தெனாலியோட பாக்ஸ் ஆஃபீஸ்லாம். ஆக்சுவலி இவர் மட்டும் கிடையாதுங்க, அந்த காலத்தில் சிவாஜி, எம்ஜிஆர்லாம் கூட பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பேப்பர்லேயே போடுவாங்க. இது நாடோடி மன்னன் காலத்திலேயே போட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தான் திருட்டு பசங்க தமிழ்நாட்டில் எல்லாம் ஒருத்தவனும் பாக்ஸ் ஆஃபீஸ் விடுறதில்ல. ஆனால் அன்னைக்கு ரொம்ப தெளிவாக விட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் தெனாலி ரொம்ப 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 தெளிவாக அன்னைக்கு வந்து ரெக்கார்டு கொடுத்துட்டு இருந்தாங்க பாக்ஸ் ஆஃபீஸில். அதெல்லாம் சும்மா ஒன்றும் கொடுக்கல, அவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. நான் வீடு கட்டவே படையப்பா விட தெனாலி தான். ஆக்சுவலி படையப்பாவோட லேண்டு தான் வாங்கினேன், தெனாலியில் வீடியோ கட்டணும்னு சொல்லியிருப்பாரு. அவ்வளோ ஒரு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு தெனாலி கொடுத்தது. இன்னொன்று வந்து அதை டிஸ்ட்ரிபியூஷன்லாம் நிறைய இடத்துல போச்சு. ஆனால் KS Ravikumar வந்து அவர் பெருசாக எல்லா இடத்துலையும் ஓன் ரிலீஸ் பண்ணல.
அப்படி இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பெரிய ப்ராஃபிட்லாம் இதை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கினவங்க தேட்டரிக்கில் போட்டவங்களாம் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பான்னு பார்த்துங்க. ஓகே, அப்படிலாம் இருந்தனால தான் அவங்களால பாக்ஸ் ஆஃபீஸை வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்க முடிஞ்சுது. ஆனால் என்னால் இந்த வீடியோவில் தெளிவாக கொடுக்க முடியாதுங்க. ஏன்ட்டு கேட்டிங்கன்னா தெனாலி படத்துக்கு கே எஸ் ப்ரொடியூசர் அவர் கொடுத்துட்டாரு. இந்த 30 படத்துக்கு நான் ப்ரொடியூசர் கிடையாது, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது, நான் தேட்டரிக்கல் ஓனர் கிடையாது. அதெல்லாம் தாண்டி அன்னைக்கு ரேஞ்சில் ட்ரேடிங் வட்டாரத்தில் நான் ஏதாச்சும் போஸ்டிங்கில் இருந்தேன்னா அதுவும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கவங்க தான் இந்த வீடியோ கொஞ்சம் கரெக்டாக பண்ண முடியும். ஆனால் அவங்களாம் பணக்காரங்களாக இருப்பாங்க. அதனால் இந்த யூடியூப்பில் வர மாதம் 5000 10,000லாம் அவங்க வந்து வேலை பார்க்க முடியாது. அதனால் எங்களோட அனலைசிஸை ஓரளவுக்கு நீங்களும் புரிஞ்சுக்கங்க.